நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, எவ்வித உதவியையும் ஏற்க அன்னை மறுத்துவிட்டார்கள். வாழ்வின் லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் தடைகளை கடப்பது அவசியமாகிறது. பக்தியில் என்னலை கடந்த இறைவனை தரிசிக்கையில்தான் இனம் புரியா ஆனந்தம் இதயத்தில் உருவாகிறது என்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னொருவருடைய உதவியை நாடாமல் தன்னுடைய சொந்த முயற்சியை மட்டுமே கொண்டு இத்தவத்தை நிறைவேற்றுவதாக கூறினார்கள். அன்னையின் ஆணையை மீறும் துணிச்சல் எனக்கு ஏறு பிரபு. ஆகையால் அவ்விடம் விட்டு வந்தேன். அன்னையின் நிலையினைக் கண்டு நான் மிகுந்த கவலை கொண்டுள்ளேன். தாமே இப்போது ஒரு வழியை காட்ட வேண்டும்.
வேண்டாம் நந்தி, இனி எவ்வித வழிகாட்டுதலும் தேவையில்லை. திடமான மன உறுதியை பார்வதி பெற்றாள். அந்த திடமான மன உறுதி அவளை அவளது லட்சியத்தை எட்ட வைக்கும். நல்முறையில் பார்வதி தவத்தை நிறைவேற்றுவாள் என்று நான் நம்புகிறேன்.
நான் தேவேந்திரனாவேன். பணிந்து என்னை வணங்குங்கள். என்னுடைய சிம்மாசனம் எங்கே? கூறுங்கள்.
நாங்கள் அனைவரும் தேவலோகத்தின் அதிபதி. ஆனால் உம்முடைய நிலை தவ வலிமையால் பெற்ற அற்புத பதவியை அகங்காரத்தாலும் ஆணவத்தாலும் பறிகொடுத்தீர்கள்.
பார்வதியின் சரீரத்தின் சக்கரங்கள் தீ ஜுவாலையை தணித்து விட்டது. எந்த பஞ்சபூதங்களால் மானிட உடல் உருப்பெற்றுள்ளதோ அதில் ஒன்றைக் கொண்டு பார்வதியும் முயற்சியில் வெற்றியடைந்தாள்.
குருவிற்கு சீடன் தேவையற்றவனானால் சீடனுக்கும் அவர் தேவையில்லை.
தாம் கூறிய வார்த்தைகளால் தான் நிலையானது மாறத் துவங்கியது. ஆகையால் தாம் விரைந்து சென்று மன்னிப்பு கோரி அவரை அழைத்து வருவீர்களாக.
பிரகஸ்பதி இல்லாத நிலையில் சொர்க்கம் வீழ்ச்சி அடையும் என்ற பயம் உனக்கு தோன்றினால் பயம் கொண்ட அந்த எண்ணத்தோடு இவ்விடம் விட்டு சென்றுவிடு. பிரகஸ்பதியின் அனுகிரகம் இந்த சொர்க்கத்திற்கு தேவையில்லை. நான் இப்போது என் தவறை உணர்ந்து விட்டேன் குருவே. என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள்.
எழுந்திரு தேவேந்திரா. இந்திர சிம்மாசனத்தை அடைவது கடினமாகும். அதைவிட கடினமானது அகங்காரத்தையும் ஆணவத்தையும் துறப்பது. ஆணவம் கொண்டிருந்த போது நீ எள்ளி நகையாடியது குருவை மட்டுமல்ல, பலர் மனதை துன்புறுத்தினாய். தேவருக்கெல்லாம் தேவனான அந்த மகாதேவனையே அவமதித்தாய்.
குருதேவா, நான் தவறு இழைத்து விட்டேன். அந்த தவறுக்காக தண்டனை அனுபவிக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
குரு தன்னுடைய சீடனை புறக்கணிக்க மாட்டார் தேவேந்திரா. இக்கட்டான சூழ்நிலையில் சீடன் இருக்கும்போது அவனுக்கு வழிகாட்டவே ஓடோடி வருவார். புறப்படு. மகாதேவனால் மட்டுமே இந்நிலையில் இருந்து உன்னை காக்க முடியும்.
ஒன்று மட்டும் இன்னும் நிறைவடையவில்லை தந்தையே.
அது என்னவென்று விரைவாக கூறு.
நாம் நமது ஆதிக்கத்தை சொர்க்கத்தில் நிலைநாட்டினோம். ஆனால் இங்கு வாழ்ந்த தேவர்களை நம்மால் சிறைபிடிக்க இயலவில்லை. அடிப்பட்ட நாகம் அடித்தவனை கொல்லாமல் விடாது தந்தையே.
அதற்கு ஓர் உபாயமே உள்ளது. இருக்கின்ற தேவர்கள் அனைவரையும் சம்ஹாரம் செய்வது. அந்த கூட்டத்தில் தேவேந்திரனும் அடங்க வேண்டும். அப்படி செய்தால் வருங்காலத்தில் இவ்வாறு ஒரு எண்ணம் இனி எப்போதும் நம்மிடையே உருவாகாது.
என் அருமை அசுர வீரர்களே, இனி நம்மால் தேவர்களை விரட்டிச் செல்ல இயலாது. இனி எத்தனை நாட்களுக்கு இந்த தேவர்கள் அபயம் தேடி ததீசி ஆசிரமம் செல்வார்கள்? இவர்கள் அனைவரையும் சம்ஹாரம் செய்து தேவர்களே இல்லாமல் செய்து விடுவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மன்னித்து விடுங்கள் பிரபு, என்னை மன்னித்து விடுங்கள். நான் பெரும் தவறிழைத்து விட்டேன். என் சுயநலத்திற்காக நான் என் அறிவை இழந்து தர்மம் எனும் வழியை விட்டு தவறினேன். என்னை மன்னியுங்கள் பிரபு.
இந்திரன் தனது தவறை உணர்ந்து விட்டான். தயவு கூர்ந்து இவனை மன்னியுங்கள்.
குருவானவர் பகவானாவார். நீ உனது குருவை அவமதித்தது பகவானை அவமதித்ததாகும். மன்னிப்பை குருவிடம் வேண்டு, என்னிடம் அல்ல. நீ கோரும் மன்னிப்பை அனைத்து தேவரிடத்திலும் வேண்டு. உயிர் பிழைக்க அபயம் தேடும் ஜீவனிடம் வேண்டு. நீ கோரும் மன்னிப்பை கங்கையிடம் வேண்டு. சொர்க்கமானது பவித்திரமடைய வேண்டும் என்பதால் தனது பெற்றவர்களை அவள் பிரிந்து பூலோகம் விட்டு தேவலோகம் வந்தடைந்தவள். ஆனால் அவளையும் நீ அவமதித்து சொர்க்கலோகத்தை விட்டு விரட்டினாய். வேண்டும் மன்னிப்பை பார்வதியிடம் வேண்டு. அவளை அன்னை என்பாய் அல்லவா? ஆனால் இன்று சுயநல எண்ணம் கொண்டு அன்னையை அழிக்கத் துணிந்தவன் நீ.
என்னை போன்ற ஒரு பாவிக்கு விமோச்சனம் தரவல்லவர் தாம்தான். எந்த தண்டனையை தந்தாலும் நான் அதை ஏற்பேன்.
பிரஜாபதி தக்ஷன் மடிந்ததும் அகங்காரத்தால் தான். தண்டனை வழங்குகிறேன். எப்போதும் பதவிக்காக துடித்துக் கொண்டிருப்பாய். தொடர்ந்து அது உனக்கு நிலைக்காது. இந்நிலை தொடர்ந்தால்தான் அகங்காரம் அழிந்து உன் இதயம் முக்தி பெறும். பிரகஸ்பதி, தாம் இந்திரனை அழைத்துக் கொண்டு மற்ற தேவர்களோடு ரிஷி ததீசியின் ஆசிரமத்திற்கு செல்லுங்கள். அவ்விடம் ஒன்றே இப்போது உங்களுக்கு பாதுகாப்பு.
அசுரர்களுடைய சக்தியில் அசாதாரணமான முன்னேற்றம் தெரிகிறது முனிவரே. தேவர்களால் அவர்களை எதிர்க்க இயலவில்லை. அவர்கள் நிலை மாறிவிட்டது. வேண்டி வணங்குகிறோம். ஒரு முக்கிய வேண்டுகோளோடு இப்போது வந்துள்ளோம். தாம் இந்த தேவாஸ்திரங்களை தமக்குள் அடக்க வேண்டும். ஒருவேளை அந்த அஸ்திரங்கள் அசுரர்களுக்கு கிடைத்தால் அதன் பிறகு அவர்களை வெல்வதென்பது இயலாமல் போய்விடும். அச்சம்பவம் நிகழ்ந்தால் அதன் பிறகு அனர்த்தம்தான் முனிவரே.
இங்குள்ள அனைத்து அஸ்திரங்களின் சக்தியையும் என்னுடைய சரீரத்திற்குள் நான் ஒன்று சேர்த்து ஒரு மகிமை வாய்ந்த அற்புதமான அஸ்திரத்தை உருவாக்கித் தருகிறேன். தாங்கள் அனைவரும் நிம்மதியாக இருங்கள்.
नमामि शमीशाननिर्वाणरूपं विभुं व्यापकं ब्रह्मवेद स्वरूपम्। निराकारमोङ्कारमूलं तुरीयं गिराज्ञानगोतीतमीशं गिरीशम्।
அக்னி பரீட்சையிலிருந்து அன்னை மீண்டு விட்டார்கள். அடுத்தது என்ன பரீட்சை என்று கூறுங்கள் ஈசனே.
ஜலத்தால் நிகழும் பரீட்சை. இதுவும் மகத்துவமானது நந்தி. அகிலத்தில் அடிப்படையான ஆதாரம் நீராகிறது. அந்நீர் இன்னுயிர்களை காக்கின்றது. பார்வதி இந்த பரீட்சையிலும் வெற்றி பெற்றால் அவள் பஞ்சபூதத்தில் அதிபத்தியம் பெறுவாள். ஆதிசக்தி அனைத்தையும் அடக்கியவளாயிற்றே. உறுதியான மனம் கொண்டு தவம் செய்கின்ற இப்படிப்பட்ட சிஷ்யைக்கு குருவாக இருப்பது எனது சௌபாக்கியமாகும். உன் தவமானது விரைந்து நிறைவு பெறும் பார்வதி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, அகிலமானது நலமடைந்தால் என் முன்னோர்கள் முக்தி பெறுவார்கள். அநேக வருடங்களாக பவித்திர நீரை தேடி வருகிறேன். ஆனால் இன்று வரை அதில் என்னால் வெற்றி பெற இயலவில்லை. அதற்கு ஒரு விடை தேடியே தம்மிடம் வந்துள்ளேன் மகாதேவா.
உன் சங்கடத்தை போக்கும் வழியை நான் அறிவேன். கங்கையிலிருந்து வடிந்தோடும் நீர் அகிலத்தின் பாவங்களையெல்லாம் போக்க வல்லது. அனைத்து நன்மைகளையும் வாரி வழங்க வல்லது. இந்த பூமியையே புண்ணிய பூமியாக்க வல்லது.
செல்பகீரதா, பிரம்மலோகம் நோக்கி புறப்படு. கங்கை அங்கிருக்கிறாள். பிரம்மதேவர் உன்னுடைய சங்கடத்தை போக்கி உன் வேண்டுதலையும் நிறைவேற்றுவார்.
தேவி, தம்மை பணிந்து வேண்டுகிறேன். அகிலத்தின் நன்மை இனி தமது கரங்களில் உள்ளது தேவி.
தவறாக எண்ண வேண்டாம். என்னால் எவ்விதத்திலும் தமக்கு உதவ இயலாது.
கங்கையே, கங்கையே, உனது ஜனனமே அகிலத்தின் நன்மைக்கானது தானே? அதோடு பகீரதனும் அவ்வெண்ணத்தோடே வந்திருக்கிறார்.
எப்போது ஈசனிடம் உள்ளத்தை பறிகொடுத்தேனோ அப்போதே ஒன்றை நான் முடிவெடுத்தேன். அகிலத்தில் கங்கை மீண்டும் பாய்ந்து கரை புரண்டு ஓட வேண்டுமெனில் சர்வேஸ்வரன் என்னை ஆவாகனம் செய்ய வேண்டும்.
தாம் கூறுவது விளங்கவில்லை தேவி. தாம் ஈசனிடம் மனதை பறிகொடுத்தீர்களா?
அது சத்தியமாகும் பிரம்மதேவரே. ஈசனை மனமாற விரும்புகிறேன். என்னைச் சேர்ந்த அனைத்தையும் நான் அவரிடம் சமர்ப்பித்து விட்டேன்.
ஆனால் உன்னுடைய இச்செயலானது அர்த்தமற்றதாகும். ஏனென்றால் அவர் பார்வதியை விவாகம் செய்யவிருக்கிறார். ஆகையினால் உன்னுடைய இந்த வைராக்கியமானது நிறைவேறாத ஒன்றாகும். பிறப்பெடுப்பவர்கள் ஏதோ ஒரு உத்தேசத்தோடு தான் அகிலத்தில் அவதரிக்கின்றார்கள். உன்னுடைய பிறப்பானது நிறைவேற வேண்டுமெனில் அதற்கு இது ஒன்றே வழி.
ஈசனின் எண்ணமும் அதுவே ஆகும் தேவி. பூமியில் மீண்டும் புண்ணியமானது பிறக்க வேண்டுமெனில் கங்கையிடம் சென்று பணிந்து வேண்டுவாயாக என்றார்.
ஈசனுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் நான் பூமியை நோக்கி பாய்ந்து செல்வேன். ஆனால் ஒன்று, கரை புரண்ட எனது பிரவாகத்தை ஆவாகனம் செய்து புவியில் என்னை நீக்கமற பாயச் செய்யும் சக்தி ஈசனுக்கே உள்ளது. இல்லையெனில் என்னுடைய அதிவேகத்தால் அகிலம் நாசமாகிவிடும். அனைவரது விருப்பம் போல் பூமியில் நான் பாய வேண்டுமெனில் சர்வேஸ்வரன் என் தேகத்தை தனதாக்க வேண்டும்.
பிரபு, தங்களின் அறிவுரைப்படி கங்கையை சந்தித்தேன். புவியில் பாய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மனதில் பயம் உள்ளது. பாய்ந்து வரும் வேகத்தை தாங்குவார்களா என்ற பயம். இந்த பிரச்சனைக்கான தீர்வையும் தாமே வழங்க வேண்டும் மகாதேவா.
கங்கையின் வேகம் அளவிட முடியாது என்பது உண்மைதான். அந்த வேகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அகிலம் புண்ணியத்தை மீண்டும் பெறுவதற்கு பதிலாக அனைத்தையும் இழந்து நாசமாவது உறுதி. ஆனால் புவி புண்ணியம் பெற வேண்டும். அகிலம் கல்பகோடி வருடங்கள் நிலைக்க கங்கையானவள் இப்புவியில் வடிந்தோடுவது அவசியம். விரைந்து செல்லுங்கள். கங்கையிடம் சென்று புவியை நோக்கி பாய்ந்து வரச் சொல்லுங்கள். தேவியின் தேகத்தை ஆவாகனம் செய்ய சிரசில் இடமளித்து சிரத்தையோடு காத்திருப்பேன்.
எனது எந்த விருப்பம் நிறைவேற காத்திருந்தேனோ அந்த தருணம் நெருங்கிவிட்டது. பிரம்மதேவரே, தம்முடைய புதல்விக்கு விடையளிக்க தயாராகுங்கள்.
மகளாக உன்னை ஏற்றேன். விடைபெறும் உனக்கு உபகாரம் ஒன்று செய்ய எண்ணுகிறேன். உனக்கு ஓர் வரமளிக்கிறேன் கங்கா. உனக்கு இந்த பிரம்மலோகத்தில் பிரம்ம கங்கை என்ற ரூபத்தில் எப்போதும் ஓர் இடம் இருக்கும். நலமாக வாழ்வாயாக.